வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரிப்டோ மார்க்கெட் வந்து மறுபடியும் மேலே போக ஆரம்பிச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா எல்லாமே க்ரீனுக்கு வந்திருக்கு. ஸோ மேக்ஸிமம் குறைஞ்சி கொண்டு போனது இப்போ மறுபடியும் 60 கிட்ட பிட்காயின் வருது. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைமில் பார்த்தீங்கன்னா இந்த பைனான்ஸில் இருக்கிற இது பெப்பே கோயினோட ப்ரைஸ் வந்து பாருங்கள் எப்படி ஏறி இருக்குண்டு. அதே மாதிரி ஷிபா கோயினும் ஏறி கொண்டு இருக்குது. அடுத்து இந்த ஷிபா கோயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்த்துக்குள்ளே வந்து பல மில்லியன் கணக்கான கோயின் வந்து பேர்ன் பண்ணுறாங்க. அதனால் அதோட ப்ரைஸ் வந்து பெரிய அளவில் பம்ப் ஆகுமெண்டு எதிர்பார்க்கப்படுது. பார்க்கலாம் என்ன நடக்குதுண்டு. ஸோ ஆல்ரெடி நான் நேற்றே சொல்லியிருந்தேன், நான் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா விளங்கியிருக்கும். பர்ச்சேஸ் பண்ணுறார்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள் நேற்றுன்னு சொல்லியிருந்தேன். நேற்று பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கனாலே இன்றைக்கு உங்களுக்கு பெரிய ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு. ஸோ இன்றைக்கும் நாளைக்கும் வந்து இந்த இது கூடிக்கொண்டு தான் போகும்னு எதிர்பார்க்கப்படுது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு ஃப்ரெண்ட்ஸ். பிட்காயின் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 24 ஹவர்ஸுக்குள்ளே கிட்டத்தட்ட 3.2% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நேற்று பார்த்துனாங்க 12% லாஸ்ட் 24 இல்லை 48 ஹவர்ஸுக்குள்ளே குறைஞ்சிருந்தேன்னு சொன்னேன்னா இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கூடியிருக்கு. அதே மாதிரி எத்திரியம் வந்து 3% இன்க்ரீஸ் ஆகிருக்கு 24 ஹவர்ஸ். பெப்பே கோயின் 25% இன்க்ரீஸ் ஆகிருக்கு லாஸ்ட் 24 ஹவர்ஸுக்குள்ளே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஷிபா கோயின் வந்து 9% கிட்ட இன்க்ரீஸ் ஆகிருக்கு. டோஜி கோயின் வந்து 7%, ஃப்ளோக்கி வந்து 13% கிட்ட இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ நல்ல மார்க்கெட்டில் நல்ல இது ஒன்று தான் இருக்குது. லாஸ்ட்டு 24 ஹவர்ஸில் VGX என்ற அந்த காயின் வந்து பார்த்தீங்கன்னா 56%, TRBன்றது வந்து 30%-ம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. மூன்றாவது இடத்துல இருக்கிறது பெப்பே தான் 25% வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இது இன்னும் கூடுமா என்றாலும் சம்டைம் கூடுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. மார்க்கெட் கொஞ்சம் நல்ல நிலையில் போய் கொண்டிருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் பார்த்து மார்க்கெட்டை பார்த்து அனலைஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நியூஸுகளை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு விளங்கும். அடுத்தது நேற்று இந்த சின்ன சின்ன கோயின்களை வாங்க சொல்லியிருந்தேன்னா சில பேர் வாங்கியிருந்தீங்க. இன்னும் சில சில கோயின்களோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஷிபா ஏஐ என்ற அந்த காயின் ஒன்று இருக்குது. ஸோ அது வந்து நான் நேற்றும் சொல்லியிருந்தேன், இன்றைக்கும் நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். அதில் ஏர்ட்ராப் ஒன்று போய் கொண்டிருக்கு, அதை அட்டன் பண்ணுங்கள். மார்னிங்கும் வாய்ஸ் மெசேஜ் போட்டிருந்தேன், 30,000 ஷிபா ஏஐ காயின் வந்து நீங்கள் ஃப்ரீ ஏர்ட்ராப்பில் அட்டன் பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன் நான். ஸோ விரும்பினாக்கள் அட்டன் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் டைமிங் கொஞ்சம் தான் இருக்குது முடிகிறதுக்கு, அதுக்குள்ளே அட்டன் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து இது வந்து ஃப்யூச்சரில் பைனான்ஸில் லிஸ்ட் பண்ண போகிறாங்கன்ற மாதிரி தான் இது சொல்லியிருக்காங்க. எல்லா கோயினையுமே அப்படி தான் சொல்லுவாங்க. இது வந்து தேர்ட் குவார்ட்டர் இல்லை ஃபோர்த் குவார்ட்டருக்குள்ளே வந்து பைனான்ஸில் லிஸ்ட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. நீங்கள் ஒரு $5 இந்த கோயின் கேட் ஐஓவில் சாரி பிட்மார்ட் எக்ஸ்சேஞ்சில் பர்ச்சேஸ் பண்ணுறேன்னா பர்ச்சேஸ் பண்ணலாம். பிட்மார்ட்டில் போயிட்டு தான் பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த கோயினை மாதிரியே நிறைய கோயின்கள் இருக்குது. ஸோ அதில் போகாமல் இந்த கோயினை பர்ச்சேஸ் பண்ணால் பிட்மார்ட்டில் மட்டும்தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்லை பேன் கேக் ஸ்வாப்பில் வந்து ஸ்வாப் பண்ணலாம். ஓகே, ஸோ பிட்மார்ட்லேயே நீங்கள் இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஒரு $5 வாங்கினீங்கன்னா பல கோடி கோயின் கிடைக்கும். வாங்குறார்கள் வாங்கி வச்சுக்கொள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ இவ்வளோ தான் என்னுடைய அப்டேட். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.